சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய வீடியோவில் நிறைய பதிவில் நீங்கள் மோட்சம் வீடை பற்றி பேசியிருந்தீங்க.
ஓகே.
நீர் ராசியும் மோட்சம் வீடும் உங்களுக்கு கடகம், விருச்சிகம், மீனம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ராசிகள் இல்லாமல் வெறும் கிரகமான கேது, அது கேதுக்குன்னு நீங்கள் சொல்கிற அந்த கர்ம பதிவு இல்லை.
ம். ம்.
ஆனால் கேதுன்றதா ஞான மார்க்கம்.
ஓகே.
அது எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்த மாதிரி பலன், யாருக்கு மோட்சம் கிடைக்கும் கேதுவால?
இல்லை, மோட்சம் கிடைக்கிறது அப்படின்றத விட கேது வந்து ரெண்டு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணுறவர். அதாவது இந்த ஆன்மீக துறையில் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மோட்சம், முக்தி என்ற இந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இதை இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்கன்னா, முக்தி போயிட்டு மறுபடியும் பிறவி எடுக்கும் நிலை வந்தால் அது வந்து முக்தி, பிறவாத நிலை அடைஞ்சால் அது மோட்சம். இப்படிதான் சொல்கிறாங்க. அதாவது இந்த ஞானிகள் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீக ஆராய்ச்சியில் இருப்பாங்க இல்லையா, யோகிகள் சித்தர்கள் மாதிரி ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க இப்படி தான் இதை அட்ரஸ் பண்ணுறாங்க. எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் பிறவி இறையை அடைஞ்சு மறுபடியும் பிறவி எடுத்தால் அது வந்து முக்தி. ஓகேங்களா? பிறவியே எடுக்காம இந்த ஜீவகாருண்யம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை அடைஞ்சா அது வந்து மோட்சம். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே கேது தான் கடவுள்.
ஆமாம்
ஓகேங்களா? ஏன் கேது கடவுள்? கேது வந்து மருத்துவத்துக்கு கடவுள். இப்போ ஒருத்தர் வந்து பிறவா நிலையை அடையணும் அப்படின்னாலும் இறக்கணும். ஓகேங்களா? இறந்து மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரணும்னா மீண்டும் பிறக்கணும். கரெக்டு தானே? இறப்பு பிறப்பு இது ரெண்டையும் அட்ரஸ் பண்றவர் யாரு? ஒரு டாக்டர் தான்.
ஆமாம்.
ஓகேங்களா? இன்னைக்கு டாக்டர், அந்த காலத்துல மருத்துவர் இருப்பாங்க, மருத்துவச்சி இருந்திருப்பாங்க. பிரசவம் பார்க்கறதுலாம் அவங்க தானே. வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருந்திருப்பாங்க அந்த காலத்துலலாம். ஓகேங்களா? அப்போ அவங்க அவங்க முன்னாடி தான் பிரசவம் நடக்கும். ரெண்டாவது, ஒருத்தவர் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா இன்னைக்கு ஸ்டெத்து வச்சு பார்க்கறது, இன்னைக்கு பல கருவிகளை பயன்படுத்தி இறந்த டெத்தை கன்ஃபார்ம் பண்றதுன்னு இருக்குது. அந்த காலத்துல கருவிகள் இல்லாத காலத்துல பல்சை பிடிச்சி பார்த்து நாடியினுடைய நுட்பத்தை கவனிச்சு உண்மையிலேயே அவர் இறந்து போயிட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்றதும் வைத்தியர் தான். அப்போ ஒரு பிறப்புக்கும் இறப்புக்கும் சாட்சியா இருக்கிறது யாரு?
கேது.
கேதுன்ற மருத்துவர். ஓகேங்களா? அந்த கேது தான் சப்த ஸ்வரங்களுக்கு கடவுள். உங்களுக்கே தெரியும், கேதுனுடைய நியூமராலஜிக்கல் நம்பர் ஏழு. கரெக்டு தானா? நம்ம பிறவியே ஏழுன்னு தான் சொல்றாங்க, பரம்பரை வந்து ஏழுன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பா அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் வந்து கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, எள்ளு தாத்தா எள்ளு பாட்டி, அந்த மாதிரி போகுது இல்லையா? பாட்டன் பூட்டன் அப்படி போகுது. ஏழாவது தலைமுறையினுடைய ஆம்பளை பேரு பரன், பெண்ணுடைய பேர் வந்து பறை. அந்த பரனும் பறையும் சேர்ந்ததா பரம்பரை.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ அந்த அப்போ உங்களுக்கு வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, ஏழு தலைமுறை இருக்கு பாருங்க. ஏழு தலைமுறை நாம ஒரே கடவுளை தொடர்ந்து வழிபட்டு வந்தோமானால் அவர் தான் நமக்கு குலதெய்வம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
அந்த ஏழு அப்படின்ற அந்த தலைமுறையையும் பிறப்பு இறப்பையும் இண்டிகேட் பண்றது யாரு? கேது.
கேது.
ஓகேங்களா? அதனாலதான் கேதுவுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள் இருக்குல்ல, என்னென்ன மூணு நட்சத்திரம்?
அஸ்வினி, மகம், மூலம்.
அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூணு நட்சத்திரமும் குலதெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம்னு சொல்றோம்.
ஓகே.
ஏன் அஸ்வினி, மகம், மூலம் குலதெய்வ குற்றத்தை சொல்லும்னா அது கேதுவுடைய நட்சத்திரம். ஒண்ணு, கேதுன்ற கிரகம் கிடையாது, கேதுவுடைய நட்சத்திரம். ஓகேங்களா? ஆமா, ஏன்னா அந்த நட்சத்திரம் வெறும் நட்சத்திரம் அல்ல, அது ஏழு தலைமுறை. ஏழு தலைமுறைன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய தொடர்பு, வம்சத்தினுடைய தொடர்பு, டிஎன்ஏனுடைய தொடர்பு. ஓகேங்களா? அதை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் அந்த மூணு நட்சத்திரம். அந்த மூணு நட்சத்திரத்தினுடைய தொடர்புல ஒருத்தர் பிறந்துட்டாரு, ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்துல பிறக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அது ராசி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கேதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நான் சொல்றேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கேது முக்திக்கு கடவுள், மோட்சத்துக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றாங்க இல்லையா? இது என்ன வந்து ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முக்தி மோட்சம்ன்றது வந்து என்ன மாதிரியான ஒரு மனநிலை? எனக்கு வந்து இங்க இருக்க பிடிக்கல, ஆ எனக்கு வந்து இங்க இருக்க பிடிக்கல, நான் வந்து வேற ஒரு நிலைக்கு நான் போகணும்னு நான் விருப்பப்படுறேன், ஆனா நான் இங்கேயே அடைஞ்சு கிடக்குறேன், இங்கிருந்து எப்படி நான் எஸ்கே எஸ்கேப் ஆகுறது அப்படி யோசிச்சா அது கேது.
துறவற மனநிலை. ஓகே.
அதை விட்டுட்டு எனக்கு இன்னும் ஆசை, எனக்கு இன்னும் வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸிக்கா யோசிப்பாங்கல்ல, அது ராகு.
ஓகே.
அதனாலதான் ராகு கேது ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட்.
சூப்பர்.
ஓகேங்களா? ஓகே, அதாவது விடுங்கப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் டிட்டாச் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துக்கு பேர் கேது. ஒண்ணு. அது இல்லாம இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேக்குறாங்க பாருங்க, அதுக்கு பேர் வந்து ராகு. ஓகேங்களா? இப்போ இந்த ராகுவும் கேதுவும் எந்தெந்த பாவத்துலலாம் நம்ம லக்னத்துல இருந்து பன்னெண்டு பாவத்து வரைக்கும் எந்தெந்த எந்தெந்த பாவத்தெல்லாம் அமருதோ அது சம்பந்தப்பட்ட விஷயம், அது சம்பந்தப்பட்ட காரகத்துவம் எல்லாத்துலயுமே ஒரு டிட்டாச்சு மைண்ட் செட், நீங்க சொன்ன அந்த துறவு மனநிலையை ஒட்டி தான் உங்களுடைய மனநிலை டிஃபால்ட்டா இருக்கும்.
ஓகே.
இது பொதுவா பொதுவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆமா.
ஓகேங்களா? என்ன பொதுவான அண்டர்ஸ்டாண்டிங்? இப்போ நாலு இப்போ இப்போ நாலாம் பாவத்துல வந்து கேது இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. நாலாம் பாவம்ன்றது என்னது? வித்தை, கல்வி, அப்புறம் வந்து நம்மளுடைய முதலீடு, ப்ராப்பர்ட்டி, வீடு. இப்போ இந்த பாவத்துல கேது போய் கொண்டாரு, கரெக்டு தானே? இப்போ இந்த பாவத்துல சம்மந்தப்பட்ட நபரோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கடமைக்கு வாங்கணும். அதாவது சொல்லுவாங்கல்ல, எப்பா இதை படிச்சு முடிச்சிருப்பா, இதை முடிச்சிட்டானா முடிஞ்சு முடிஞ்சதுப்பா. நம்ம நம்ம பிடிக்காம ஒரு விஷயத்தை செய்யறோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட பிரெயின், நம்மளோட பிரெயினை கன்வின்ஸ் பண்றதுக்கு நாமளே சில மெசேஜை சொல்லிப்போம். இல்ல சுத்தி இருக்கவங்களாம் ஒரு மெசேஜ் சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? என்னன்னா, இதை ஒன்றை மட்டும் முடிச்சிருப்பா, முடிச்சு தூக்கி போட்டிருப்பா பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, ஹோம்ஒர்க் எழுத பிடிக்காது குழந்தைங்களுக்கு, படிக்கிறதுக்கு டிஃபால்ட்டா பிடிக்காது, எல்லாம் விளையாட்டு மைண்ட் செட்ல இருப்பாங்க.
ஆமா.
பாரு நாளைக்கு எக்ஸாம், இதை ஒரு எக்ஸாம் மட்டும் முடிச்சிரு, இந்த இந்த ஒரு அஞ்சு எக்ஸாம் மட்டும் முடிச்சிரு, முடிச்சிட்டேன்னா நீ ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா.
அப்போ கேது எந்தெந்த பாவத்தெல்லாம் கண்ட்ரோல், அதாவது எந்தெந்த வீட்டுல எல்லாம் இருக்குதோ அந்த வீடினுடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும், எப்படா அதுல இருந்து முடிச்சுட்டு வெளியே போலான்னு இருக்கும்.
ஓகே.
அப்போ நாலாம் பாவத்துல கேது இருக்கு அப்படின்னு வச்சுங்க. அப்போ படிப்பு எப்படி இருப்ப, எப்படி படிப்பு அப்படின்ற விஷயத்துல நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும், எப்படா முடிச்சுட்டு அதுல இருந்து வெளியே போலான்னு இருக்கும்.
ஆமா.
ஆனா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் விதி விலக்கு. என்ன விதி விலக்குன்னா, கேது என்ன கர்மாவை சொல்லக்கூடிய கடவுள், சூரியனுடைய கர்ம பதிவை சொல்லக்கூடிய கடவுள்.
சூரியன் கர்மம்.
சூரியன் வந்து எந்தெந்த துறைக்கு வந்து அதிபதி, பாலிடிக்ஸு, நிர்வாகம், மருத்துவம் அப்படின்ற துறைக்கு அதிபதி.
மருத்துவத்துறை.
ரெண்டாவது அப்பாவோட தொ-, தொழிலை கண்டினியூ பண்றதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்கு பாருங்க. அப்பா என்ன துறை இருக்காரோ அந்த துறையை நான் எடுத்து பண்றணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து கேது. இப்போ இந்த துறை சார்ந்தே நான் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் பாவத்துல கேது இருக்கு, மருத்துவம், நானே மருத்துவம் படிக்கிறேன், நானே வந்து நிர்வாகம் படிக்கிறேன் அப்படின்னா அது கேதுவுடைய துறை.
ம்.
கேதுவோட துறைன்றதுனால, சாரி, சூரியன் கர்மாவுடைய துறை, அந்த சூரியன் கர்மானுடைய துறையினால ஆர்வம் இருக்கும்.
ஓகே.
அதை தவிர ஜென்ரலா நமக்கு இன்ஜினியரிங் பிடிக்குதோ இல்லையோ அப்பா அம்மாக்காக சேர்ந்துடுறோம்ல, ஆ, வேலைக்கு போக பிடிக்குதோ இல்லையோ ஃபேமிலிக்காக உழைக்கிறோம்ல.
ஆமா.
அப்போ ஒரு விஷயம் அ, ரொம்ப எனக்கு செய்யணும்னு எனக்கு ஈடுபாடு இல்லை, ஆனா அதை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்ப நான் என்ன செய்வேன், கடனுக்கேன்னு செய்வேன், கடமைக்குன்னு செய்வேன். கரெக்டா?
ஆமா.
அந்த கடனுக்கேன்னு செய்யறது கடமைக்குன்னு செய்யறது கேதுமா.
ஓகே.
கேது எந்தெந்த பாவத்தெல்லாம் இருக்குதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம அப்ரோச் பண்றது எப்படின்னா கடமைக்குன்னு அப்ரோச் பண்ணுவோம்.
ஓகே.
ஒண்ணு நாம கடமைக்குன்னு அப்ரோச் பண்ணுவோம், இல்லைன்னா அந்த பாவத்தை சேர்ந்தவங்க கடமைக்குன்னு வாழ்வாங்க.
ம்.
நான் வாழணும், க-, க-, வாழணும், நான் இருக்கணும், நான் செய்யணும். ஓகேங்களா? ரெண்டு விதம். ஒண்ணு, அந்த உறவுகிட்ட நாம அப்ரோச் பண்றது கடமைக்கு அப்ரோச் பண்ணுவோம், இல்லைன்னா அந்த உறவே கடனுக்கு கடமைக்குன்னு இருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? எந்த வேலை கொடுத்தாலும் இப்போ ஒரு நாள்ல நாள்ல கேது இருக்கா, அஹ் அம்மா இருக்காங்க, ஓகேங்களா, என்ன வேலை சொன்னாலும் செய்வாங்க. அதெல்லாம் செய்ய வேலை செய்யறது, நமக்கு சப்போர்ட் பண்றது, நமக்கான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, பராமரிக்கிறது, குழந்தைங்களை வளர்க்குறது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா, ஆஹ், இப்ப நான் வளர்த்து ஆளாகிட்டா போதும், அதுக்கப்புறம் சிவா ராமான்னு எனக்கு, எனக்கு வந்து கடவுள் சித்தன் போக்கே, எனக்கு சிவன் போக்கே, எனக்கு கடவுள் போக்குன்னு போறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற வார்த்தை சில பெண்களுக்கு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி கடமைக்கு பிள்ளைய வளர்த்துடணும், வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு போறாங்க, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை பார்த்துட்டு போறேன் அப்படின்ற டைலாக் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களோட பசங்க ஜாதகம்லாம் பாருங்களேன், நிறைய நாலாம் பாவத்தோட கேது சம்மந்தப்பட்டிருக்கும்.
ஓகே. ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஓகே. அதாவது எந்தெந்த பாவம் கடனுக்கு வாழறது, எந்தெந்த பாவம் முக்திக்கு போகணும்னு ஆசை, ஆனா எனக்கு முக்திக்கு போறதுக்கு எனக்கு இந்த ஒரு விஷயம் தடையா இருக்கு, அதனால எப்பாடுபட்டாலும் நான் இதை முடிச்சிடுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டார் அப்படின்னா அதுல கேது இருக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகேங்களா?
பாரம்பரியத்துல ஒரு கூற்று இருக்குங்க சார்.
ம்
பன்னெண்டாம் பாவம் என்ற மோட்ச பாவத்துல கேது இருந்தா அது கடைசி பிறவின்னு.
ம்
அது உண்மைங்களா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லைங்கம்மா. ஏன்னா பிறவிக்கு எல்லையே கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா? அது அந்த ஆத்மாவா நினைச்சு ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏற்படக்கூடிய அந்த உரையாடல்னு சொல்லுவாங்கல்ல, சூப்பர் சோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதன் மூலியமாக அது நிறுத்தப்பட்டால் தான் கர்மா பேலன்ஸும் இல்லை, இச்சையினுடைய பேலன்ஸும் இல்லை, எந்த பேலன்ஸும் இல்லை.
ஆமா.
இதுக்கப்புறம் நீ மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பர்பஸே உடஞ்சி அந்த ஆத்மா அதை பிரேக் பண்ணாதான் உண்டு.
ஓகே.
அது வரை புல்லாக இருந்தாலும் சரி, பூண்டாக இருந்தாலும் சரி, புழுவாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, எத்தனை அறிவு கொண்ட ஜீவனாக இருந்தாலும் சரி, பிறவிகள் தொடரும்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்றது, பன்னெண்டுல கேது இருக்குன்றதுக்காகவே அவங்களுக்கு வந்து பிறவி இல்லை அப்படின்ற கூற்றுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா அப்படி பார்த்தா நீங்க நான் நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, இந்த கடகம் விருச்சிகம் மீனம்லாம் மோட்ச வீடு இல்லை.
ஆமா.
அப்போ டிஃபால்ட்டாவே அவங்க அவங்க லக்னமே மோட்சம் தானே.
ஆமா.
ஆ அவங்க அப்போ அப்போ அவங்க அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் தியாகம் ஏன் தியாகம் பண்ணுவாங்க? அவங்களுக்கு இறையை அடையணும்னு ஆசை. அதனால தன்கிட்ட இருக்கிற நீ என்ன தவிர நீ வேற என்ன வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு இதை செய்யணுமா இந்தா இதை வச்சுக்கோ, இதை தரணுமா இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு தியாகம் பண்றாங்க. ஏன் தியாகம் பண்றாங்க? யார் அவங்கள ஹர்ட் பண்ணாலும் முடிஞ்ச வரைக்கும் அதையும் தாங்கிப்பாங்க, கோபம்லாம் பட மாட்டாங்க. ஏன் கோவப்பட மாட்டாங்க? ஏன்னா அவங்களுக்கு இறையை அடைய விருப்பம். அவங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு ஆன்மீக பயணம் நீங்கள் போகணும், நல்லா ஆசையாக ஒரு கோவிலுக்கு போகணும்னு பார்க்குறீங்க. இப்போ இடையில வந்து ஒருத்தர் வந்து, இப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, ஒருத்தர் வந்து உங்களை இடிச்சிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் கூட உட்காந்து சண்டை போடுவீங்களா, பிரச்சனை பண்ணுவீங்களா?
கிடையாது.
ஏன் மாட்டீங்க? ஆக்சுவலாக அவர் இடிச்சிட்டாரு, அவர் மேலே தப்பு இருக்குல்ல.
போறது.
நீங்கள் வந்து அது எப்படி நீ வந்து இடிக்கலாம், தர்மத்தை சீரழித்து விட்டாயேடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் சட்டையை பிடிக்கணும்ல. ஆனால் நீங்கள் பிடிக்க மாட்டீங்க. ஏன் பிடிக்க மாட்டீங்க? ஏன்னா அந்த பஞ்சாயத்தை விட உங்களுக்கு பெரிய வேலை இருக்கு.
ஆமா.
ஓகேவா? அந்த சந்தோஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. கரெக்டா? அப்போ தர்மமா இருந்தாலும் நியாயமா இருந்தாலும் அந்த நியாயம் சரி போடா போனா போது விட்டு போடா போடா நான் உன்னை மனுஷன்டா போடான்னு விட்டு போறோம் பாருங்க, அதுதான் மோட்சம், அதுதான் முக்தி நிலை.
ஆ.
அதுதான் எல்லாருக்கும் வேணும்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் அது கிடைக்கிறது கிடையாது. இவங்களுக்கு அது பிறவிலே டிஃபால்ட்டாவே இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு அது வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ்.
ஓகேங்க சார். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.